புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலம்.
அண்ணே மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கணேசனா, நல்லுவா, மணியா வந்துட்டே இருப்பா.
ஓடிக்கிற ஓடிக்கணும்.
ஒரு ஓரமா வச்சுக்க.
ஓடிக்கணும் ஓடணும் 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 ஓடணும்
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. மைக் வண்டி போட்டு போயிடுவோம். மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டோம். மைக் வண்டி போட்டு நல்லா போ, நல்லா போ. போயிட்டே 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 இருப்பா. போயிட்டே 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 போயிட்டே.
ஓடணும் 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 ஓடணும்.
காலியா மூணாவது வர்றது இப்ப. முதலாவதாக அதே அதே அப்படிதான் கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மலக நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே மெதுவா மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
கடுமையான அலியா நகரி சத்யா தேவார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். மூணாவது மட்டும் காட்டுங்க. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி
அண்ணே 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 ஓட்டு ஓடணும் ஓடணும் ஓடணும். இங்கே பார்த்து வாங்க. ஓடணும்
அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணாம்பலம் இணைந்த ஓட்டி வருகின்ற சாருக்கு நல்ல. மூன்றாவதாக
கொஞ்சம் மெதுவாண்ணே, இவங்களோடய போங்கண்ணே.
மூன்றாவது இடத்திற்கு கூடலூரா கொப்பத்து ராஜாவா இல்ல காரியம் செவலை மட்டும் அந்த மறந்து இதுதான் வருது, 4 வருது. நான் வாசிக்கிறேன், இதை மட்டும் காட்டுங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம் அலியா நகர், இரண்டாவதாக புதுப்பட்டி அமராவதி புதூர், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீடா முத்தையா தேர்வை கடம்பூர் எஸ்எஸ்பி கருணாகராஜா இளைய ஜமீன்தார் இணைந்த ஓடுமா. வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டோம். கடுமையான போராட்டம். 4 வண்டிகள் தனியா, 4 வண்டிகள் தனியா. முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அலியா நகரி சத்யா தேவர் இணைந்த.
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
அண்ணா இதை விட்டுருங்கண்ணே, மொத மாட்டை விட்டுருங்க. நடுவில் போகலாம், போய்ட்டுருவோம். போட்டும் போட்டும் விட்டுருங்க விட்டுருங்க.
மூன்றாவதாக கடுமையான போட்டி. மூன்றாவதாக போயிட்டே இருக்கப்பா, போயிட்டே இருக்கப்பா. நல்லாங்குடி காலாதீனா முத்தையா சேர்வை 8, கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி இணைந்து மூன்றாவதாக.
ஓடிங்க ஓடிங்க
கேமரா கொஞ்சம் தள்ளி வாங்க, ரோட்டை மறிக்காம தங்க பிள்ளைகளா கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க.
ஓடிங்க.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சங்கர் கோவில் கல்யாடி காளிமுத்து சேர்வாய், புதுக்கோட்டை மாவட்டம் அருணாசலபுரம் அடைக்கல காத்த ஐயனார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இல்ல பாபா, கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் இல்ல. அப்படியே பையா வீடியோ கொஞ்சம் வந்துடுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து எடுத்துருங்க. 4 வண்டிகள் தனியா, 13 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல.
அண்ணா அப்படியே லெஃப்டில் வச்சு பின்னாடி போய்ட்டுருவோமா?
நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 13 வண்டிகள்.
பின்னாடி போய்ட்டுருவோம். ஆ விட்ருங்க, மாட்டை விட்ருங்க.
தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார். சந்திர மாட்டை மறிக்காம ஓட்டுற ஓட்டுங்கப்பா. ஆமா, பிரேம கல்லு கமிட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மறிக்காம விரசு மட்டும் ஓட்டுக்காம போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
கொஞ்சம் மெதுவானே.
கடுமையான
அப்படியே இறக்கி நிப்பாட்டி பின்னாடி போயிட்டு வந்துடுவோமா? இறக்கி ஓரம் கட்டி அந்த சைடு நிப்பாட்டிட்டு. ஆ சார் ஓட்டுங்க ஓட்டுங்க. இந்த மாடு மாறிக்கிட்டு
மூன்றாவதாக சாரதி பிரேம் சந்திர.
அப்படியே ரைட்டில் வச்சு போயிட்டு வந்துடுவோம். ஓடிங்க ஓடிங்க, மாடு வருது, ஓடு ஓடு. பின்னாடி போயிட்டு வந்துடுறா பார்க்குறேன். ஆ கடைசி மாட்டை காமிச்சிட்டு வந்துடுவோம். அப்படியே ரைட்டில் வச்சு ஓரம் கட்டி விட்டுருங்க ஒன்று. ஆ அப்படியே சும்மா அங்கிட்டு வச்சு விடுங்க. செந்துரான் டிராவல்ஸ் கட்டுமாவடி. நம்மள தான் வேலை. அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. எல்லாம் போட்டு அங்கிட்டு தானே போகுது. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, அது போயிடும், மாடு போயிடும். அதான் பிரிக்கிறாங்கண்ணே, ஓட்டிங்க. முன்னாடி போங்க.
முன்னாடி போயிருமா? போயிட்டு அப்புறம் பின்னாடி வருவோம். என்ன
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மல்லக நினைவாக எஸ்ஆர் மோகன் அலியா நகர் புதுக்கோட்டை கே கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணேசனா, நல்லுவா, பிரேமா. கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, எஸ்யூஎஸ்பி கருணாகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திரோ.
ஓடிங்க ஓடிங்க,
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிக்க லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் அலியா நகரி.
லைட்டாக ஓடிங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடிங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடிங்க. மாடு பக்கத்தில் ஓட்டுங்க.
இரண்டாவதாக புதுக்கோட்டை அமராவதி புதூர். மூன்றாவதாக நல்லாங்குடி கோட்டநத்தம்பட்டி கடம்பூர் இணைந்து மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா போட்டப்பா, மைக் வண்டி போயிட்டு தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக SR மோகன் சாமிக்குமார், மணி நீதி சோழன் நினைவாக சத்யா தேவர் அலியா நகரி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி, அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு.
ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக நல்லாங்குடி கண்ணாத்தினா முத்தையா சேர்வை, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. நகர் தேவர் மகாசபை பாப்பாவுல பிரிப்பு கட்டலாட்டி மூன்று வண்டியில் தனியா. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க.
ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே, ஓட்டுறா ஓட்டுங்கண்ணே, கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
கடுமையாபுரம் அழகன் நினைவாக SR மோகன் சாமிக்குமார், அலியா நகரி மனு நீதி சோழர் கல்யாணகரி
இல்லைங்கண்ணே.
அலியா கலிய நகர் தேவர் மகன் சத்யா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் ஓடிங்க.
நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ரைட்டு.
முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் கலிய நகர் யாருக்கு? அவனியாபுரம் அழகன் நினைவாக HR மோகன் சாமிகளை சவுண்டு கேட்கலையா?
ஓட்டுங்கண்ணா, ஓட்டுங்கண்ணா, ஓட்டுறாங்க, மாடு ஓட்டுறாங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரேமா கணேசனா நல்லுவா மறிக்காம கயிறு கீறு வால் எடுத்து கிழித்து மறிக்காம மற்ற வெர்ரசு மற்ற ஓட்டன, வெர்ரசு மற்ற ஓட்டன. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக யாரு இறங்கி கிறங்கி வால் எடுத்து கைத்திட்ட மறிக்கிறோம்னு மறிக்க கூடாது. இங்க கமிட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெர்ரசு மற்ற ஓட்டு, வெர்ரசு மற்ற ஓட்டு.
ஓட்டுங்கண்ணா, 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 ஓட்டுங்க.
வெள்ளாட்டங்களா யாருக்கு? வாயா ஓட்டாளி சத்தம் போடுவாரு, வா மைக்கண்டி வா, வாப்பா வந்து எடுங்கப்பா, கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுங்கப்பா. என்னப்பா வாங்க.
அண்ணே அண்ணே பிரேமண்ண பிரேமண்ண kottaiyur ganesan என்டி வட்டி நல்லண்ண போட்டு வர. யார் யாரு பின்னாடி இறங்குறோம், யார் யாரும் மறக்கக்கூடாது. மாறா பண்ணிக்கிற பேர் அறிவிக்க மாட்டா. யார் யார் கையில் இறங்கக்கூடாது. அண்ணே கைட்ட மரத்தையும் காதுட்ட மரத்தையும் எந்த தொழில் இருக்கோ யாரும் மறைக்க கூடாதுங்க. ஆமா போட்டு கேமரா வந்துருங்க. கார் போட்டுங்க, கார் போட்டு வேகத்தோட இருக்கு, கார் போட்டு வேகத்தோட இருக்கு, கார் போட்டா.
அண்ணா கொஞ்சம் மெதா, கொஞ்சம் மெதா.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பா. யார் இறங்கி இறங்க சந்திரா சாயில இறங்கப்பா சந்திரா அதான் சந்திரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பா நல்லாங்குடி காணாத்தீரா முத்தையா தேர்வு, முத்தையா தேர்வு எஸ்பிஎஸ்சிக்கு கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் கட்டாம்பூர் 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 கோட்டநாத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்த முதல் லாபத்தாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திரா.
ஓட்டிங்கண்ணா, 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 ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க.
பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது கே புதுப்பட்டி கே அம்மாள் அமராவதி புதர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம், வேலுக்கிருஷ்ணன் அம்பலம் போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல துணை சாரதி பெரியசாமியா.
ஓட்டுங்க, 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 மாடு வருது, ஓட்டுங்க.
மூன்றாவது போட்டு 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 மூன்றாவதாக வந்து கொண்டிருப்போம் அந்த பொதியில் ரோடு, பொதியில் ரோடு அந்த பஞ்சாயத்து இருக்குங்க.
ஓட்டு, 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 ஓட்டு.
மூன்றாவதாக அவனியாபுரம் அழகன் நடைபாக கிறிஸ்தையா மோகன் சாமி குமார் கல்லியன் நகர் மனுநீதி தேவர் நடைபாக தேவர் மகன் சத்தியா.
ஓட்டுங்கண்ணா, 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 ஓட்டுங்க.
அண்ணா கொடின்னு சுற்றிடுவோம், நிற்க வேணாம், சுற்றிடுவோம். நிப்பாட்டிட்டீங்களா? சரி ஓகே, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. சுற்றிடலாம்னு பார்த்தேன். நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கண்ணே. இறங்கிக்கிறேண்ணே, திருப்பிடுங்கண்ணே. இல்லை போட்டு நல்லா காமிச்சிட்டு போயிடும்.
வாங்க வாங்க அங்கிட்டு வாங்க.
ஏய் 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 பின்னாடி ஓடாதீப்பா.
ஏய் மாடு மாடு
ஆ போயிட்டு வருவோம். மெதுவா போங்க, பின்னாடி லைட்டாக காமிச்சு. ஆ ஓகேண்ணே, போயிருங்க. போயிட்டு வருவோம், பின்னாடி போயிட்டு வருவோம்.
பின்னாடி போயிட்டு வருமா?
முதலாவதாக முதல் பரிசு 1,20,000 தட்டி செல்வதற்கு முதலாவதாக வல்லங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய்.
லைட்டாக ஓட்டிங்க.
தூத்துக்குடி மாவட்டம் SPSK Karunakara ராஜா இளைய ஜமீன்தார். கட்டப்பார் கட்டப்பார் கட்டப்பார். கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்து முதலாவதாக. அண்ணா காரு முன்ன வந்துருங்க. பைக் அட்வான்ஸ் வந்து கேமரா வந்து அட்வான்ஸ் காரு முன்ன வந்துருங்க. மாடு பார்த்து சொல்ல முடியாத. தெக்குப்பட்டி பிரேமண்ண, எண்டிப்பட்டி நல்ல kottaiyur ganesan பின்னாடி சொல்லிருங்க, யாரு இறங்கிடக்கூடாது, யாரு இறங்கிடக்கூடாது. அப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தயக்குள்ள நடத்தார் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம், பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை 13 தொடை காலத்தான். நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
SPSP Karunakara ராஜா இளைய ஜமீன்தார். கட்டம்பூர் கட்டம்பூர் கோட்டநத்தாம்பட்டி மீசை ராஜியா. போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பேர் துணை சாரதி சந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுக்கிட்ட நம்பலா.
ஓடிங்க ஓடிங்க.
போட்டி வருகின்ற சாரதி பட்டி நல்ல
கிரிச்சை தான் காணாம எங்கே? அண்ணா ஓட்டுங்கண்ணே, மாடு ஓட்டுறாங்கண்ணே, ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. அண்ணா ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே
கார் பார்க்க முடியாமா?
ஓட்டுண்ணே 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 அண்ணே வாங்கண்ணே.
யார் வரக்கூடாது. காரை வேறு ஓட்டிக்க. எட்டு கார் யார் அடிக்காதியா? ஆறு அடிக்காதியா? போட்டுக்காரு போட்டுக்க. நம்ம கார் போட்டா, நம்ம கார் போட்டா. எண்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா kottaiyur கணேசனா? எண்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா kottaiyur கணேசனா? எண்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா kottaiyur கணேசனா? kutty prabha சந்துருவா பெரிய சாமியா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி யாரும் ஓடாத, ஊரால யாரும் ஓடாதியா? மாட்டுக்கு தண்ணி விட்டாதீங்க. ஆனா இந்த காரு, நம்ம கார் கோபுரம், நம்ம கார் கோபுரம். அந்த பைக்கு கேமரா வண்டி மொத்தமா 5 வண்டி தானே. இத்தனை வண்டி வரீங்களா சார்? கொஞ்சம் என்ன விசாரிங்க. இத்தனை வண்டி எதுக்கா வாரியா? என்னண்ணே கொஞ்சம் நீ அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க. மாட்டை ரோட்டை மறைக்காத்தியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான். இரண்டாவது கொடி கெடுத்து தற்சமயம் முதல் பரிசா 1,70,001 தட்டி செல்வதற்கு முதலாவதாக K Pudupatti K Amba, K Amba Amaravathi Pudur Velukrishnan அம்பலா முதல் கொடி எடுத்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லாங்குடி காணாத்தினா முத்தையாச்சர் முத்தையாச்சர் பாய். தம்பி பெரியசாமி, பெரியசாமி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஓட்டுங்க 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 அண்ணே ஓட்டுங்க
பெரியசாமி ஏறணும் அறிக்க மாட்டேன். பெரியசாமி ஏறணும் அறிக்க மாட்டேன். பெரியசாமி ஏறணும் அறிக்க மாட்டேன். பெரியசாமி என்ன பேர் அறிக்க மாட்டேன். ஆனா எட்டு மணி நல்ல பேர் அறிக்க முடியாது. எங்க இருக்கிற சொல்லிக்கிட்டு என்ன மத்த இறங்கி அழைச்சிட்டே இருக்கா? யாரும் அறிக்க முடியாது. யாரும் அடைக்காதியா? அடைக்க கூடாது, அடைக்க கூடாது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா அழகன் நினைவாக எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம்.
அண்ணா மெதுவா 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 ஓட்டுங்க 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 அண்ணா அண்ணே ஓட்டு ஓட்டு மாடு வருது என்ன விடுங்கண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டம் கல்வி நகரி மனுநீதி சேவன் நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக தனியா. தம்பி யாரும் போடாத. இரண்டாவது மாட்டுக்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Amba, K Amba Amaravathi Pudur Velukrishnan அம்பலா போட்டி வருகின்ற சாரதி வெற்றி பெற்று நல்ல வெற்றி நல்ல.
அண்ணா இதை விட்டுருவோம், மொதல் மாடை விடுங்க. அங்கிட்டு வச்சுங்க. ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க. பார்த்து பார்த்து ஓரங்கட்டி லெஃப்டில் லெஃப்டில் பாருங்க. போட்டு போட்டு நல்லா இறங்கி பாடுங்க அண்ணா. ஓடணும் ஓடணும் மாடு வருது ஓடணும் ஓடணும். ஓரங்கட்டி சும்மா இல்லை பண்ண பாடுங்க. இப்போ இறங்கி பாடுங்க.
யாரு அடைக்காதீங்கன்னு படுத்து படுத்து சொல்றேன், யாரும் கேட்க மாட்டேங்கியா?
ஏதோ சக்கரை ஏதாவது இந்த மாதிரி விடுங்க. பார்த்து பார்த்து இல்லை ஓட்டு ஓட்டு முன்னாடி போன நீ அங்கே ஓட்டு நல்லா இருக்கு ஓட்டு. இதில் பூந்து போனாங்க சைடில்.
பெரியசாமி ஏறிக்கா, யாரும் போய் ஏறிக்கணும்.
ஓடு ஓடு ஓடி ஓடு முன்னாடி
தம்பி யாரு யாரு தான் இறங்கல தம்பிடே வாழைய தண்ணி கிளம்ப மட்டும் வருஷம் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கா. சோத்தத்துக்கு சோத்த விட்டு வேற இருந்தீங்களா? கத்துற மனுஷன் சொல்லுவா. கவுத்துட்ட மரக்கும் கைத்த மரக்கும் பிட்டோட்டி இறங்குன எந்த சோழி இருக்கக்கூடாது. கைத்துட்ட மரக்கும் கால்ட்ட மரக்கும் யாரு வரைக்கும் வந்துட்டுக்க கிரம செய்யலாம் சொல்லிக்கிட்டே இருக்கல. அந்த கம்ப்யூட்டர் எழுதி கம்ப்யூட்டர்
நீங்க மூணு ரெண்டு பேரும் மாறா ஓட்டிட்டே சோதனைங்களா இருந்தீங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடிச்சு உசுரை கொடுத்து ஓட்டி வராங்க. திருப்பி திருப்பி எவனாச்சும் வேலை பஸ்ல எடுத்து ஓடிக்கிட்டே வந்துக்கிறீங்கடா. அது வேலையை பார்க்குறீங்களா? அண்ணா கணேசன் அண்ணா நல்ல ரெண்டு பேரும்.
சத்யா இணைகின்ற முதலாவதாக பெரிய சாமி, பெரிய சாமி. ஆமா, ரைட்டு ரைட்டு ரைட்டு. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு kottaiyur கணேசனா என்டிப்பட்டி நல்லா. கோட்டையூருக்கு போட்டுனாரு. kottaiyur கணேசனா என்டிப்பட்டி நல்லா. போட்டுனாரு போட்டுனாரு. ஆறு புண்ணியம் கணேசனா என்டிப்பட்டி நல்லா. மின்னல் நாயகன் கொட்டி போவாவா? வளர்ந்து வரும் இமயம் சாரணி பெரிய சாமியா? kottaiyur கணேசனா ஆறு ஐயா. kottaiyur கணேசனா என்டிப்பட்டி நல்லா.
ஏ கையால் தள்ளி விடுறீ.
பைக் வாணி பைக் வாணி பைக் வாணி பைக் வாணி கேமரா வண்டி வாணி.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
kottaiyur கணேசனா என்டிப்பட்டி நல்லா. துணை சாரணி கொட்டி பிரபாவா துணை சாரதியா பெரிய சாமியா? அதுக்கு மஞ்ச துண்டு மஞ்ச துண்டு. பைக் தானே பைக் வேணும் பைக் வேணும் பைக் வேணும். அடே அவனே ஒரு மாடு வர மாட்டேங்குது. பைக் பார்த்துக்கிட்டு வாங்குறேன் வாங்குற கேமரா வச்சு ஜூம் பண்ணுங்க வாங்குறேன். 10 மீட்டர் தலைவா இருக்கணும். ஆத்தாடி நல்லா வீடியோ வச்சு. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கார் முன்ன மற்ற போயிருங்க போயிருங்க. நம்ம கார் போயிருங்க, நம்ம கார் போயிருங்க. மற்ற போங்க.
அண்ணே
kottaiyur கணேசனா செட்டிப்பட்டி நல்லா. மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டமா மாவட்டம் மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டமா?
ஓடிங்கண்ணே ஓடுங்க ஓடுங்க மாடு ஓட்டுறா. ஓடு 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 ஓடு.
kottaiyur கணேசனா செட்டிப்பட்டி நல்லா. kutty prabha பெரிய சாமியா? கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்டுமையா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கலியநகரி மனுவேச நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டு போடுங்க. போட்டு நம்ம போட்ட ஓட்டு வருகின்ற சாரதியா kottaiyur ganesan துணை சாரதி kutty prabha. மூன்று இரண்டாவதாக இருந்துட்டா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal K Ambal Amaravathi Pudur Velakrishnan Ambalam. Car போகாதியா பஞ்சாயத்தை நாசமாக்குங்க. உங்களை நல்ல பஞ்சாயத்து நடத்தாரு. வருஷம் முன்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன். யாரு காட்டுல வாங்க மாட்டேங்கியா? பைக் வாங்க கேமரா வண்டி யாரும் யூடியூப்ல எடுக்க முடியாது. வந்து முதலாவதாக மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? kottaiyur ganesan எட்டிப்பட்டி நல்லா, kottaiyur ganesan எட்டிப்பட்டி நல்லா. துணை சார்பு kutty prabha, துணை சார்பு பெரிய சாமியா.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா அண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே
நம்ம கார் வேக பிறகு போட்டுமே, நம்ம கார் வேக பிறகு போட்டுமே, நம்ம கார் வேக பிறகு போட்டுமே. முன்னாடி உள்ள கார் போகணும்.
அண்ணே, கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
தெய்வீக திருமண தேவர்கள் குருமுக விழாவை முன்னிட்டு ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தயக்குழு நடத்துவார். முதல் பரிசு 1,70,001 தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அல்லக்கன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அமர்நாதபுரம் அமர்நாதபுரம் கல்யாண மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புது வேலுக்கு அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லா. kottaiyur கணேசனா எட்டிப்பட்டி நல்லா, kottaiyur கணேசனா எட்டிப்பட்டி நல்லா. kutty prabha பெரிய சாமியா தாண்டி பிரியா. kutty prabha, kutty prabha எட்டிப்பட்டி நல்லா. மாடு வந்து கோடி கோடி மாடு வந்து கணேசா கோட்டை மாடுபடி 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 நிப்பாடி நிப்பாடி நிப்பாடிங்க.
லெஃப்ட் லெஃப்ட்ல இறக்கிறேங்க.
முதல் பையக்கன் நினைவாக அமர்நாதபுரம் எஸ்கேஆர் மோகன். எனக்கு அந்த ஒரு கார் கார் எடுத்துருங்க. என்ன அண்ணா, ஒரு கார் பைக் பைக்.